எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். என்னென்னு சொன்னால், இந்த ரெண்டு வீக்ஸாக நான் ரெண்டு கிழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான இந்த அனர்த்தத்திற்கு உட்பட்டு இலங்கை பூராக மண் சரிவு அனர்த்தம், வெள்ள அனர்த்தத்திற்கு உட்பட்டு இருக்கின்றோம். இப்படி இந்த அனர்த்த நிலைமையின் போது நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை தான் N B R O, அதாவது N B R O report அப்படின்னு சொல்லி, அதாவது National Building Research Organisation, National Building Research Organisation, அதாவது இலங்கையினுடைய தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வழங்கப்படுகின்ற ஒரு அறிக்கை தான் இந்த N B R O ரிப்போர்ட்னு சொல்றது. இந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மண் சரிவை அடிப்படையாக கொண்டு தான் கொடுக்குறாங்க. அதாவது நிலச்சரிவு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நாங்கள் கட்டுமான பணிகள் ஏதாவது செய்கிற நேரத்தில் நிலச்சரிவு ஏற்படுறதுக்கான அபாயம் இருக்குதா? கட்டிடங்கள் மட்டுமல்ல, நாங்கள் வேறு வகையான பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நான் சொல்லலாம். இந்த பெரிய பாரிய கட்டிடங்களையோ கட்டுமான வேலை திட்டங்களையோ நாங்கள் செய்கிற நேரத்தில் இந்த N B R O report அறிக்கை ரொம்ப அவசியமான ஒன்று. இது எதுக்காக வழங்கப்படுறதுன்னா, இது ஒரு பெரிய இடர் முகாமைத்துவத்திற்காக, அதாவது ஒரு பெரிய இடர் அபாயத்தை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த ரிப்போர்ட் வந்து இலங்கையில வழங்கப்படுது. இந்த N B R O அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நிலச்சரிவு அபாயம், அதாவது லேண்ட்ஸ்லைட், அடுத்ததா அந்த வீடு இல்லாட்டி கட்டிடம் கட்டுறதுக்கு அந்த இடம் பாதுகாப்பானதா, அந்த ஏரியால இருக்கிற மண் வகை அதனுடைய வலிமை என்ன, மழை காலத்துல அபாயம் சூழ்ந்ததா இருக்குமா, அங்கு கட்டிடம் கட்ட அனுமதிக்கலாமா அனுமதிக்க கூடாதா அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வழங்குறது தான் N B R O அறிக்கை. இந்த அறிக்கை இலங்கை தேசிய கட்டிட நிறுவனத்தால், ஆராய்ச்சி நிறுவனத்தால் வழங்கப்படுது. இந்த ரிப்போர்ட் எப்போ எடுக்கணும்னு சொன்னால், வீடு கட்டுறதுக்கு முதல்ல நான் எடுக்கணும், அல்லது நிலம் வாங்குறப்ப, அல்லது ஒரு மண் சரிவு சாய்வாக சரிவாக இருக்கின்ற இடங்கள்ல நாங்கள் ஏதாவது கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கணும்னு சொன்னால் இந்த ரிப்போர்ட் கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்யணும், எடுக்கணும். இந்த அறிக்கையில் நீங்கள் சமீப காலத்தில் இந்த ரெண்டு வீக்ஸாக கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவப்பு எச்சரிக்கை, இலங்கைக்கு சிவப்பு எச்சரிக்கை. இந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மூன்று பிரிவுகளாக இந்த அபாயத்தை மூன்று வகையாக பிரிக்குது. அதாவது முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம். அதாவது level one, level two, level three. இதுல முதலாம் கட்டம் என்னன்னு சொன்னா, இது மஞ்சள் நிறத்துல காட்டப்படுது. அதாவது எச்சரிக்கை மட்டம் முதலாவது மஞ்சள் நிறம். இதற்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, முதலாவதா இது எச்சரிக்கை பண்ணுது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில், அதாவது கடந்த ஒரு நாளில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேல் மழை வீழ்ச்சி பெற்றிருந்தால், இந்த மழை வீழ்ச்சி தொடர்ந்து போயிட்டு இருந்தா நமக்கு என்னென்ன விடயங்கள் நடக்கும்? சாய்வுகள் இடிந்து விழுதல், அதே மாதிரி பாறைகள் விழுதல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நில வெடிப்புகள், தரை இறக்கம் போன்றன காணப்படும். அது அந்த மழை, அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி தொடர்ந்தால் இந்த நிலைமை இருக்கும் அப்படின்றது தான் முதலாவது எச்சரிக்கை மஞ்சள் நிறத்துல. இரண்டாவது எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா இது வந்து செம்மஞ்சள் நிறம், அதாவது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இந்த குறியீட்டு விளக்கத்துக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணித்தியால நூறு மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெய்திருந்தால் அல்லது அந்த மழை நிலைமை தொடர்ந்தால், நாங்க மேல சொன்ன மாதிரி இங்க தரை இறக்கமா இருக்கலாம், நில வெடிப்பா இருக்கலாம், அதே மாதிரி பாறைகள் சரிந்து விழுதல், சாய்வுகள் சரிதல், இதெல்லாம் இருக்கும். இது அப்படியே தொடர்ந்தா நாம என்ன செய்யணும்னு சொன்னா பாதுகாப்பான இடங்களை நோக்கி இடம்பெயரணும் அப்படின்னு சொல்ற இரண்டாவது எச்சரிக்கை இது செம்மஞ்சள் நிறத்தில் காட்டும். அதாவது இந்த செம்மஞ்சள் நிறம் நாங்க பாதிப்பு ஏற்பட போகுது, எனவே நாங்க இருக்கிற அந்த சூழலை, அபாயகரமான சூழலை விட்டுட்டு வெளியேறத்துக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு குறியீடாக இந்த செம்மஞ்சள் நிறம் காணப்படும். அதே போல இந்த சிவப்பு நிறம், இதுதான் நாங்க மூன்றாவது கட்டம். இந்த சிவப்பு நிறம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல மழை கிடைக்குது, இது தொடருது. இந்த நிலைமை தொடர்ந்தால் நாங்க சொல்லப்பட்ட இந்த தரை இறக்கமா இருக்கலாம், நில வெடிப்பா இருக்கலாம், பாறைகள் சரிகிறதா இருக்கலாம், சாய்வுகள் சரிகிறதா இருக்கலாம், இந்த மாதிரியான விடயங்கள் கூடுதலாக இடம்பெறும். எனவே கண்டிப்பாக என்ன செய்யணும்னு சொன்னா பாதுகாப்பான இடங்களை நோக்கி மக்கள் வெளியேறணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த சிவப்பு நிற அடையாளத்துல, அதாவது லெவல் த்ரீ ஆகும். இப்படி இந்த மூன்று கட்டத்துல N B R O அறிக்கை என்ன செய்யப்படும் சொன்னா நமக்கு வழங்கப்படும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த கிழமைகள்ல இந்த மாதிரியாக பல்வேறு பிரதேசங்கள் மஞ்சள் நிற அடையாளத்திலும் செம்மஞ்சள் நிற அடையாளத்திலும் சிவப்பு நிற அடையாளத்திலும், அதாவது அபாயகரமான பகுதியாகவும் அந்த இடத்திலிருந்து மக்களை வெளியேறுமாறும் என்ன செஞ்சுன்னு சொன்னா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நம்மளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். அதன்படி இந்த N B R O report எப்படி எடுக்கணும்னு சொன்னா, இப்போ உங்களுடைய பிரதேசத்துல இந்த மாதிரியான வீடுகள் வெடிப்பா இருக்கலாம், நில இறக்கமா இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப அபாயகரமான சூழல் இருந்தால், ஏன்னா ஏற்கனவே நாங்க வந்து இந்த அனர்த்தத்தை தாண்டி வந்திருக்கோம். இப்போ அனர்த்தத்துக்கு பின்னர் என்ன செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான நிலைமைகள் இருந்தால் கண்டிப்பா உங்களுடைய பிரதேசத்துல இருக்கிற உங்களுடைய பகுதிக்கான கிராம சேவகரை நீங்கள் அணுகி அவரிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று அவர் மூலமாக இந்த N B R O report எடுக்கிறதுக்கான வழிவகைகளை நீங்கள் செய்யலாம். அப்ப உங்களுடைய வீடுகள் அல்லது உங்களுடைய நிலம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உள்ளாகி இருந்தால் நீங்க கண்டிப்பா இந்த ரிப்போர்ட் எடுக்கலாம். இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கொண்டு நாங்கள் குறித்த பிரதேசத்தில் வசிக்கலாமா இல்லது அது அந்த இடத்துல வசிக்கிறது அபாயமா, நாங்கள் அந்த இடத்த விட்டு வெளியேறணுமா அப்படின்றத நாங்கள் என்ன செய்து கொள்ளலாம்னா தெரிந்து கொள்ளலாம். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நாங்கள் விலாசம், அதாவது எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னா இலக்கம் தொண்ணூத்தி ஒன்பதின் கீழ் ஒன்று ஜாவத்த வீதி கொழும்பு ஐந்து என்ற இலக்கத்துல இந்த நிறுவனம் இருக்கு. அதே மாதிரி இதனுடைய இலக்கத்தை பார்த்தா பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு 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 பூஜ்ஜியம் என்ற இலக்கம். இது வந்து அந்த இலங்கையினுடைய தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தொலைபேசி இலக்கம். இதற்கு தொடர்பு கொண்டு நாங்கள் மேலதிக விடயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். நாமும் எங்களுடைய சூழலினுடைய பாதுகாப்பு கருதி நமது பிரதேசம் அபாயத்திற்கு உள்ளாகி இருக்கா அல்லது எதிர்காலத்தில் அபாயத்துக்கு உள்ளாகலாமா இல்லையா போன்ற விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். எனவே N B R O, அதாவது நேஷனல் பில்டிங் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வழங்கப்படுற ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையின் மூலமாக எமது பிரதேசம், எமது நிலம் பாதுகாப்பானதா இல்லையா என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.